வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. ஒரு property யை பை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த property யில் என்னென்ன குவாலிட்டிஸ் இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்களோ அந்த எல்லா குவாலிட்டிஸுமே இந்த property யில் அவைலபிளாக இருக்குதுங்க. நம்ம பார்க்க போகிற property அளவு பார்த்துட்டிங்கன்னா 46 சென்ட்டுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக வருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த 46 சென்ட்டுமே பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக fully fenced with கேட்டுங்க. எல்லாருமே எதிர்பார்க்குறது எனக்கு fenced with gate property யே இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க. ப்ளஸ் தார் ரோடு ஃபேஸுங்க. உங்களுக்கு ஆன் ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துக்கு ஒரு பக்காவான property ங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க எந்தளவுக்கு ஈல்டு இருக்குதுன்னு. ஏன்னா ரெட் சாயிலுங்க, நல்ல ஒரு பியூர் red soil property ங்க. water source ரொம்ப அதிக உள்ள ஏரியா தான் இந்த property லொக்கேட்டாக இருக்குதுங்க. property யில் பார்த்துட்டிங்கன்னா வாரத்தை ஒரு நாள் தண்ணி அவைலபிளாக இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் ஒரு 40 தென்னை மரங்கள் அவைலபிளாக இருக்குதுங்க. எல்லாமே நல்ல ஈல்டோடு இருக்கிற ஒரு 40 நாட்டு தென்னை மரங்கள் அவைலபிளாக இருக்குதுங்க. property க்கு நம்ம வந்தோம்னா பண்ண வேண்டிய எல்லா ஒர்க்குமே இவங்க ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஃபென்சிங்க, தார் ரோடுங்க, ப்ளஸ் உங்களுக்கு சப்டிவிஷனுங்க. இந்த property தனிப்பட்டா, நிறைய கிளைண்ட் கேட்குறது எங்களுக்கு தனிப்பட்ட property வேணும்னு கேட்குறீங்க. இந்த property உங்களுக்கு தனிப்பட்ட property ங்க. அதுவும் பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக தென்னை மரங்களும் ஆல்ரெடி இருக்குதுங்க. அது இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் தண்ணியும் இருக்குதுங்க. உங்களுக்கு வாழை சாகுபடி இவங்க பிளான் பண்ணிக்கிறாங்க. இருபயிர் சாகுபடி பிளான் பண்ணி வாழை சாகுபடி பிளான் பண்ணிக்கிறாங்க. இந்த property நம்ம பை பண்ணோம்னா நல்ல ஒரு ப்ரைஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் குறைஞ்சது ஒரு 300 வாழைக்கு பக்கம் பிளான் பண்ணிக்கிறாங்க. அந்த ஒரு ஈல்டை நம்ம கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இருக்குங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. சேஃப்டி வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி பிளான் பண்ணணும்னு எதிர்பார்க்க, ஒரு farmland வாங்கி அதில் ஃபார்ம் ஹவுஸ் பில்டு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த property கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. சேஃப்டி வைஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லைங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் தான் லொக்கேட்டாக இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான property ங்க. என்ஹெச்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா சரியாக ஒரு 5 கிலோமீட்டர் கிழக்குங்க. கோயம்புத்தூர் டு pollachi வரும்போதுங்க சரியாக கோவில்பாளையங்க. கோவில்பாளையம்க்கு கிழக்கு தான் இந்த property லொக்கேட்டாக இருக்குதுங்க. நீங்கள் முள்ளுப்பாடி பாலம் வழியாகவும் இந்த property க்கு ரீச் பண்ணலாங்க. property க்கு சொல்லும் விலையை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1,25,000 ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க. விலை அனுசரிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. கண்டிப்பாக எங்கள் நேரில் விசிட் பண்ணுங்கள். நேரில் விசிட் பண்ணும்போது பிடிச்சிருந்தா உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக நல்ல ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி பண்ணித்தரேங்க. இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.